முதல் புள்ளி பிஎம்சி. பிஎம்சி இரண்டு வெற்றி புள்ளிகள். கீழச்சிவல்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். பெரிய ஒக்கப்பட்டி.
ஹலோ, இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் அரியூர்பட்டி பதினெட்டாம் கோடி ரெடியா இருங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே நீங்க
First half first time out Periya Okkapatti.
அண்ணே இளையாங்குடி வைரவம்பட்டி. அண்ணே இளையாங்குடி வைரவம்பட்டிண்ணே. இதுக்கு மேல மேட்ச்.
Periya Okkapatti அணிக்கு டூ ஆர் டைரக்ட் புள்ளி எடுத்தே ஆக வேண்டும். கீழச்சிவல்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஒக்கப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி இரண்டு இரண்டு.
Hello hello ஹலோ.
பெரியொக்கப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் கீழச்செவல்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும். அண்ணே இப்ப நாங்க ரெண்டாவது ரவுண்ட் அறிவிப்போம்னே, அது அப்படியே மாற்றப்படாதுனே. ஆள் இருந்தா வாங்க, இல்லைன்னா கிராச்சுனே, அவ்வளோண்ணே. ஒரு ஆட்டி தான் அறிவிப்போம். ஆள் இருக்கு இல்லைன்னா சொல்லாதீங்க. அறிவிச்சா அப்படியே வந்து இறங்கிருங்க. ஆள் இல்ல ரவுண்டு மாத்தி போடுங்க சொல்லாதீங்க. கிராட்ச் பண்ண வர அப்புறம் சொல்லக்கூடாது ஒன்றும். இதான் கமிட்டியோட முடிவு. ரவுண்டு போடுறவர் இறங்கிக்கிட்டே இருங்க. ஆள் இல்லைன்னு சொன்னா கிராட்ச் தானே அது. பெரியொக்கப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் பிஎம்சி இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
தம்பி ஸ்கோர் கொஞ்சம் பெருசா போடுங்கடா.
இரண்டு புள்ளி முன்னிலையில் Okkapatti. First half second time out. First half time out over. Periyaokkapatti உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் டைம் அவுட் முடிஞ்சு. கேப்டன்
கீழே
நே இடையமலூர் கேப்டன் வந்து கமிட்டில வந்து இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு போங்க.
அண்ணே இளையாங்குடி வைரவம்பட்டி அண்ணே அடுத்து கிளம்புங்கண்ணே. அண்ணே அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு Ilayangudi Vairavampatti.
Time out Keezhachevalpatti. First half first time out over Keezhachevalpatti. இரு அணியினர் சம வெற்றி புள்ளி.